தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் மேசராசிரியர்கள் எப்படி இருக்க போது இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது. ஏன்னா நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டே இருக்கிற மாதிரி ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, யாருக்கு என்ன வேணா இருக்கட்டும், ஏழரை சனியா இருக்கட்டும், இல்லை வந்து அஞ்சாம் இடத்துல வந்து கேது உட்காந்து இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், ரிஷபத்தை விட இந்த பக்கம் துலாமை விட இந்த பக்கம் தனுசை விட இது வரைக்கும் சொன்ன எல்லாவற்றையும் விட சைலண்டா நாங்கள் வயலண்ட் பண்ற ஆட்கள் யாரு அப்படின்னா மேஷராசிக்காரங்களா தான் இருக்க போறீங்க. அந்த அளவுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாத பலன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாத பலனா இருக்க போகுது. ஓகே, ஃபர்ஸ்ட் கிரகங்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆனி மாதம் ஆனி மாதம் அப்படின்னாலே சூரியன் தன்னுடைய நகர்வை ரிஷபத்திலிருந்து மிதுனத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு மாதம் தான் ஆனி மாதம். இப்போ போகும்போது ஆல்ரெடி அந்த இடத்துல குரு டிரான்சிட் ஆகி உட்காந்துருக்காரு. பத்தாவதுக்கு புதனும் கூடவே போய் இணைய போகிறார். அப்போ இந்த தடவை ஆனி மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்துல இந்த பக்கம் பன்னிரெண்டாம் இடத்தில் மீனத்தில் சனி, இங்க மிதுனம் வீட்டுல வந்துட்டு கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள், குரு, சூரியன், புதன். அப்படிக்கு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்தில் கேது. இது கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி டிரான்சிட் ஆன செவ்வாயும் உடன் இருக்கிறார். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கும்பத்தில் ராகு. இந்த மாதிரியான ஒரு கிரக நிலையோடு இந்த தடவை ஆனி மாதம் என்பது இனிதே ஆரம்பமாய் இருக்கிறது. மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிற பிளானட்டரி பொசிஷனை வச்சு பார்த்தா இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளானட் தான் உங்களோட ஐந்தாம் வீட்டு அதிபதி. இந்த மாதிரி டெக்னிக்கல் வேர்டெல்லாம் சொன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், இருந்தாலும் புரிஞ்சுக்க சொல்றேன். இந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்ப இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி போய் மூன்றாம் இடத்தில் அமர்தல், இது வரைக்கும் ஒரு மாதிரி நீச்ச நிலையில இருந்தக்கூடிய ராசிநாதன் அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா திரும்ப போய் ஐந்தாம் இடத்துல வந்து உட்காந்துக்கிறது அப்படின்றதெல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு பார்த்தோம் அப்படின்னா மேஷராசிக்காரங்களுக்கு என்ன ஆக போகுது, ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் என்ன மாதிரியான கிரக நிலைகளுடைய சஞ்சாரம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பயங்கரமா எஃபெக்ட் போட போறீங்க. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஐந்தாம் வீட்டு அதிபதி உட்காரும்போது மூன்று ஐந்து இடங்கள்லாம் இயங்க போகிறது. பத்தாவதுக்கு அந்த இடத்துல குருவோடு கூடிய சூரியன் சிவராஜ யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தருவதற்கு தயாராக இருக்கிறார். கிட்டத்தட்ட புதனோட வீட்டிலேயே புதன் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பத்தாவதுக்கு அங்க கூடவே சூரியன், அதோட சேர்த்து குரு, குருவுடைய பார்வை, சூரியனுடைய பார்வை, கட்டுண்டு கிடந்த ராசிநாதன் அப்படியே வந்து ஐந்தாம் இடத்துல அமர்தல் அப்படின்ற மாதிரியான ஒரு மிகச்சிறந்த உன்னதமான ஒரு நிலை அமைப்போடு ஒரு கிரக அமைப்போடு இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு ஆனி மாதம் இனிதே அமர்க்களமான மாதமாக ஆரம்பிக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிஜமா சொல்லணும்னா பயங்கரமான ஒரு will power increase ஆக போகுது. ஏன்னா மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே தைரிய வீரிய விஜயஸ்தானம்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.